நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மாடு பூரா பார்த்தீங்கன்னா எல்லா மாடையுமே கவர் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம வீடியோ வந்து மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே போட்டுருவோம். ரெண்டு வீடியோ கூட போடுவோம். அதனால் வந்து பாருங்கள். புதன்கிழமை வாக்கில் ஒன்று போடுவோம். இப்போ ஒன்று கூட இன்னைக்கு சாயங்காலம் இல்லைன்னு நாளைக்கு காலைல போட்டு விட்ருவோம் வீடியோவை. சாயங்காலம் நம்ம ஒரு மூணு டு நாலு இன்னைக்கே போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்டு விட்டுருவோம். விலையும் கேட்டு போட்டிருக்கோம், அதையுமே பார்த்துக்கோங்க. இந்த காளையெல்லாம் பூரா பாருங்களேன். இந்த வாரம் வந்ததில் காளைகள் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. அதையுமே எடுத்திருக்கேன். இந்த இந்த வெள்ளை காலெல்லாம் வெள்ளை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துருந்துச்சு. மாடுகளை வெள்ளை காலை வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் வரும் இந்த மாடு. இதான் இதான் அந்த இதெல்லாம் அந்த ரேஞ்சில் தான் வரும் எல்லாமே. இந்த காளையெல்லாம் இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்.
இன்றைக்கி வந்த காளைகள் பூராமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பர் மாடுகளாக வந்துருந்துச்சு. நல்லா ஒரு தலை செட்டு இந்த அங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொம்படி மட்டும் பத்தலை. மாட்டை பொறுத்தளவில் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கட்டை கை மாடு, நல்லா அடக்கமான மாடு. இப்படி மாடு வளர்க்குறது கொஞ்சம் செலவுகள் மிச்சம்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாடிக்கு இதுகளுக்கு சூப்பராக இருக்கும் மாடு. பொசுக்குன்னு தவி வந்துடும். இந்த மாதிரி இருக்கேன். நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. கண்டு ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி கண்டுகளாக நிறையா வந்துருந்துச்சு. மாடு பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. இப்போ வரிசைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரத்துலேருந்து இந்த வாரம் ரெண்டு வாரமே காளை வந்து சூப்பராக இருந்துச்சு. நாட்டு மாடு வந்து வந்தது வந்து ரொம்ப கம்மி தான். அதுபோக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம விலை கேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். அதை பூராமே அடுத்த வீடியோவில் ரெண்டாவது வீடியோவில் தான் போடுறோம். இது ஃபஸ்ட்டு வீடியோனால இதை போடலை. ரெண்டாவது வீடியோவில் விலை கேட்டது பூராமே போடுறோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம இது வந்து காளைகள் மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். இதில் அதில் காளை பசு எல்லாமே நான் கலந்தேன் அதில் அதில் போட்டிருக்கேன். எல்லாமே விலை கேட்டு போட்டிருக்கோம் அதில் மெயினாக. அதே ஒன்று. சோடியாக பார்த்தீங்கன்னா மாடுகளை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்த மாடு எல்லாமே நல்ல மாடுகள் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மற்றபடியாக வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு மாடு எப்படி எப்படி மாடு வந்திருக்கு என்னன்றது வந்து இந்த மாடுகளே உங்களுக்கு விலை கேட்டு வந்ததும் வரும். அதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறது. ஏன்னா அடுத்த வீடியோவில் வர நம்ம விலை கேட்டு போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காண்டி தான் இப்போ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே எடுத்து போட்டிருக்கிறது. நான் கட்டியிருந்த இடத்துலேருந்து எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா விலை கேட்டு ஃபுல்லாக போட்டிருக்கோம். உங்களுக்கும் ஒரு தெரிஞ்சுக்கிருவீங்க என்ன விலைவாசி என்ன வந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிருவீங்க. இந்த காலெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக இருந்துச்சு. நம்ம போய் வீடியோ எடுக்கும்போது நம்ம ஒரு அமாட்டை அமாட்டுச்சு. நல்லா ஒரு கொம்படி கொஞ்சம் ஓலை கொம்பாக இருக்குது. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா மாடை பொறுத்தவரை நல்லா வேகமான மாடு. நிறமுமே பார்த்தீங்கன்னா நல்லா டைப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நாட்டு மாட்டில் சேர்ந்தது.
நம்ம கடை மாடு இது எல்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்க மாதிரி அந்த மாதிரி நாட்டு மாட்டில் கொஞ்சம் இதாக இருக்குங்க. இந்த காலை பார்த்தீங்கன்னா நல்லா செடி அடிச்சுக்கிட்டே கிடந்துச்சு. பக்கத்தில் போனாலே நல்லா குத்தம் வந்துக்கிட்டு நல்லா இதாக இருந்துச்சு. நல்ல மாடு ஒட்டை கட்டி போட்டிருந்தாங்க. இல்லைன்னா ஆளை அவங்களே பிடிக்க முடியாதுன்னு தான் ஒட்டை கட்டி போட்டிருக்காங்க. ஒரு கவரை லூஸாக விட்டு ஒரு கவரை அந்த இதுலேயே வந்து ஃபுல்லாக கட்டி போட்டிருந்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொம்படி மட்டும்தான் மற்றலை, மற்றபடியாக மாடு உயரம் தரம் எல்லாமே ஓரளவுக்கு மீடியமான உயரம் நல்லா இருந்துச்சு. மாடு போதுமான உயரம் இருந்துச்சு. இந்த காளையுமே பாருங்கள், நல்லா மரக்காலை அம்சமான இருக்குது. மரக்காலையை பொறுத்தவரையில் கொம்படி வந்து மேக்ஸிமம் ஒரு சில மாட்டுக்கு தான் பெருவட்டு வரும். இதில் உடல் கூறு எல்லாமே நல்லா கட்ட கை தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு மாடு. இது மூணுமே அவங்க ஒரே ஆள் தான் வாங்கி வச்சுருப்பாங்க போல். அவங்கள்ட்ட தான் இருந்துச்சு. நல்ல மாடு, மாடு சூப்பராக இருந்துச்சு மாடு. இந்த மாடு பூராமே வாங்கி அப்படியே மாற்றிட்டாங்க. இந்த வீடியோவில் விலை கேட்டு போட்டதுமே இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த வீடியோவில் வரும்போது கண்டிப்பாக தெரியும், அதை விட்டுறாங்க. அதனால் பார்த்து இது பண்ணிக்கோங்க. மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஜாதி மாடு சூப்பர் மாடு. பாருங்க, மாடோட நல்லா வெயிட்டு எல்லாம் ஒரு நேரம் நல்லா கறந்துருக்குங்க இந்த மாடுகள்லாம். இந்த மாடு பூராமே நல்லா கறவை மாடுகளாக தான் இருக்கும். இது கொம்பு கூடு கொம்பு. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா மாடை பொறுத்தளவில் நல்லா டைப்பான மாடு தான். இது நாட்டுக்கிட்டேரி, அது அது காலங்கண்டு புளிச்சாரை. புளிச்சாரையில் வந்து இதுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ பொட்டை மாடு இருந்துச்சுன்னு நல்லா இருக்கும். இதில் இப்போ எல்லாருமே நெருக்கி ஒரு சில பேர் க அந்த க காளாங்கண்டு எடுக்கிறக்காண்டி இந்த மாட்டில் இப்படி மாட்டுகளில் எடுக்கிறாங்க. புளிச்சாரை மாடு. இது காளை, இந்த காளையுமே நல்ல காளை. அந்த பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க விடல, அப்படி அப்படியே அமட்டிக்கிட்டே இருந்துச்சு. நல்ல மாடு பூராமே வந்துருந்துச்சு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்ல மாடு தான் பூராமே வந்திருக்கு. செவலை நேரம் மரக்காளைகள் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு காளைக்கு மேலே வந்துருந்துச்சு. கூடத்தே இருக்கும், அஞ்சாறு காளைக்கு மேலத்தே இருக்கும். நல்ல நிறக்கற்கா நல்ல டைப்பான காளைகள் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி செவலையுமே நிறையா வந்துருந்துச்சு, வெள்ளையுமே நிறையா வந்துருந்துச்சு காளையை பூராமே. இந்த இதெல்லாம் பாருங்கள், மூக்கு அந்த இது அந்த டீப் வந்து இதாகிடுச்சு. இந்த காலை கட்டகதான் நல்லா இருந்துச்சு மாடு. காளையில் பூராமே ஓரளவுக்கு ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இதுதான் இருந்துச்சு. இதெல்லாம் பல்லு போட்டுக்க நல்லா உயரம் இருந்துச்சு மாட்டில். கொம்படி மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மாடாகும்போது கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பெருவெட்டு மாடு, முரட்டு மாடாக வரும் நல்லா. யாராவது வளர்த்துருக்காங்க, மணி சங்கு இங்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரில, பாவம் கொடுத்துட்டாங்க. இது கொஞ்சம் கட்டதான், நல்லா கொம்பு டைப்பான கொம்பு தான். மாடு கொஞ்சம் ஆனால் வட வடன்னு இருக்குது. ஏதோ உடம்பு உடம்பு சரியான்னு தெரில, புல்லரிச்சு போயிருந்துச்சு மாடு. நல்ல மாடு. இந்த செவலை தான் சொன்னேன், நல்லா போராள எட்டி எட்டி பாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கொம்படி பத்தாது மாட்டில், மற்றபடி அதாக இருந்துச்சு.
வாரத்தில் எப்படின்னு பார்த்தா நல்ல மாடு வருது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடு சரியான மாடு வரல. இந்த வாரத்தில் மாடு வந்த மாடு பூரா நல்ல மாடு. இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. மூஞ்சி சுருக்கத்தில் இருந்து எல்லாமே டைப்பாக இருக்குது. ஓரளவுக்கு எல்லாருமே மேக்ஸிமம் காதிராகாமே போட்டுறாங்க. இந்த இந்த மாதிரி ஏதாவது கோயில் குளத்துக்கு விற்கணும் அப்படின்றக்காண்டி காதிராகாமல் கொள்ளாமல் போட்டுறாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காதிராவி தான் வரும். ஆனால் இப்போ காதிராகாமல் போட்டுறாங்க. ஏன்னா இந்த இந்த காலம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் நல்லாத்தான் இருந்துச்சு. முகவட்டெல்லாம் கொஞ்சம் வட வடன்ட்டு இருந்துச்சு. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு என்னன்றது தெரிய வரும். ஏன்னா அடுத்த இந்த மாடுகளே பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம வந்து விலை கேட்டு போட்டிருக்கிறது தெரியும். அப்போ நீங்கள் பார்க்குற இல்லைன்னா சும்மா பார்த்துட்டு அதை இது பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது என்னன்றது புரியாது. மாடுகளை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே விலை கேட்டு போடுறோம். இன்னும் இப்போ இப்போ தான் ஓரளவுக்கு அவங்களே வந்து நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்களை பேட்டி எடுங்கன்ட்டு. முதல்லாம் பேட்டியை நம்ம கேட்டோம்னாலே வைவாங்க, அந்தளவுக்கு இருந்துச்சு. இப்போ எல்லோரும் ஓரளவுக்கு அவங்களுக்கும் தெரிய தெரிய இப்போ அவங்களே வந்து கேட்குறாங்க. அதை இப்போ பரவாயில்ல அந்த அளவுக்கு. இப்போ அது மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜாதி மாடு ஃபுல்லாக கிடக்கு பாருங்க. இது பூராமே மாடு பூராமே நல்லா ஒரு நேரம் கறந்த மாடுகளாக தான் இருக்கும். இல்லை பல பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா காம்படி மருத்துவமாக இருக்கும், மடு நோய், இல்லை மாட்டுக்கு இந்த ஜாதி மாடுகளை பொறுத்த அளவில் ஜ இந்த மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முடியாமல் வரும். இந்த மாதிரி பிரச்சனைனால என்ன பண்ணுவாங்க, விற்று போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட விற்கலாம். ஜாதி மாடு எல்லா மாடுமே பார்க்க முடியாமல் கூட விற்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப இன்றைக்கி ஒரு வைக்க வாங்கணும்னாலுமே ஒரு கட்டு இன்றைக்கி இரநூறுவா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்படின்னும்போது அந்த மக்கள் எல்லாமே இது பண்ணி வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இப்போ ஒரு ஒரு ஆள் ஒரு குடும்பத்தில் வந்து நல்லா இதாக இருக்காங்கன்னா ஒரு ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுக்கலாம். அதிக அளவு வந்து மாடு வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். மேய்ச்ச கிடைக்கிற வரைக்கும் மேய்கிற மாடுகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஏன்னா மேய்ஞ்சிட்டு வந்துடுங்க. வீட்டில் கிடந்து இது பண்ணணும்போது ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு மாடுகளை வளர்க்குறவங்க இருக்காங்க. இந்த கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. நல்லா வேகமான கண்டு அப்படின்னு அங்கனக்குள்ளே வந்தவங்க சொன்னாங்க. காலைல வந்ததுமே வாங்கி கட்டிட்டாங்க வளர்ப்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. நல்லா வேகமாக இருந்துச்சு கண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே பக்கத்தில் வீடியோ எடுக்க போனேன். நல்லா சீருச்சு. சீரும் போதே நினச்சேன், சரி ஓரளவுக்கு மாடு வந்து ரொம்ப இதாக தான் இருக்குது அப்படின்ட்டு. இந்த கண்டுகளும் பூராமே அங்கிட்டு பக்கத்தில் கிடந்துச்சு. இந்த மாதிரி கண்டு பூராமே ஓரளவுக்கு நல்லா நல்ல கண்டுகளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அந்த பூராமே மாடு பூராமே வந்துருந்துச்சு. காலையிலேருந்து இது பூரா வாங்கி கட்டிட்டாங்க காலையிலேயே, நம்ம போகிறதுக்கு முன்னுக்கே. இந்த அந்த காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான மாடு, நல்லா வயசாகிடுச்சு. அவ்வளோ தூரம் வளர்த்துருக்காங்க, அது பெரிய விஷயம். இந்த அந்த மாடு நம்ம இப்படி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டுப்பால் இந்த மாதிரி இதுகளுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினோம்னா வீட்டு பாலுக்கு இதாகிக்கிறேன். இந்த இந்த காலங்கள்லாம் அவ்வளோதான் ஒரு பன்னெண்டு பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சில் தான் விற்றுருக்கேன்.
இந்த கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைப்பான கண்டு தான். அந்த கண்டுமே மாடு பூராமே ஜாதி மாடு, நல்லா வளர்ப்பு மாடு வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த இதெல்லாம் கொஞ்சம் கட்டாட்டின்ட்டு நல்லா கொம்படி இருக்கு பாருங்க. அந்த மாட்டெலாம் கண்டு இல்லை காளாங்கண்டு, அப்புறம் பொட்டை கண்டு இதுக்கெல்லாம் நிறையா கண்டு வந்துருந்துச்சு. இந்த காளாங்கண்டுமே முதல்ல அங்கே உள்ளே இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு ஆள் வாங்கிட்டு வந்து கட்டிட்டாங்க. வீட்டு நான் நத்தத்து ஏரியா அம்மா கண்டுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் ஒரு பத்து பத்து ரூபாய்க்குள்ளே தான் வாங்கியிருப்பாங்க. கொஞ்சம் இதாக இருந்துச்சு கண்டு. ஆனால் வளர்ப்புக்கு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஜூட் இருக்குமான்றது தெரியலை. ஆனால் கொஞ்சம் கண்டு இதாக இருந்துச்சு. மரக்கண்டு வளர்க்குறவங்க ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இப்படி கண்டுகள் தோதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த காளாங்கண்டு இதுக்கெல்லாம் இந்த மரக்கண்டு இது கொஞ்சம் கிராஸ் கண்டு நல்லா கண்டாக வரும் மாடாகும்போது. இப்படி கண்டுகள்லாம் பூரா அங்கே கிடந்துச்சு. அதையுமே இது பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாடு ரெண்டுமே ரொம்ப வட வடன்னு இருக்குது பார்த்தீங்களா. மழை தண்ணி நேரத்தில் காண இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கும். இந்த அந்த பஸ்ஸுலாம் நல்லா பையாம்பு ஒரு நேரம் நல்லா கறந்த மாடாகத்தான் இருக்கும். என்ன காரணம் தெரில. மடு மடு வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது காம்பில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிருக்கும். அது மாதிரி பூராமே இது பூராமே பசு மாடு இருந்துச்சு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக விலை கேட்டு போட்டிருக்கோம். அதை பூராமே நீங்கள் எடுத்து இது பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாவது வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம்.